ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2 சாமுவேல் 7:18. அப்பொழுது தாவீது உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, தேவன் நம் ஒவ்வொருவரையும் இம்மட்டுமாய் நேசித்ததற்கும், இம்மட்டுமாய் நம்மை போஷித்ததற்கும், இம்மட்டுமாய் நம்மை வழிநடத்தினதற்கும் நீங்களும் நானும் எம்மாத்திரம், நம்முடைய குடும்பங்கள் எம்மாத்திரம், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய பிள்ளைகள் எம்மாத்திரம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை போஷிப்பதற்கு நீங்களும் நானும் தேவனுக்கு என்னத்தை செலுத்தியிருக்கிறோம்? இம்மட்டுமாய் கர்த்தர் நம்மை வழிநடத்தினதற்கு நாம் எந்த தகுதியுள்ளவர்களாய் இருக்கிறோம்? இம்மட்டுமாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்ததற்கு நீங்களும் நானும் தேவனுக்கு என்ன செய்திருக்கிறோம்னு யோசித்து பாருங்கள். தாவீது தேவனை நோக்கி அதைத்தான் சொல்கிறார். கர்த்தாவே, இம்மட்டுமாய் நீர் எங்களை நடத்தினதற்கு நாங்கள் எம்மாத்திரம் அப்பா, எங்கள் குடும்பம் எம்மாத்திரம். நீங்களும் நானும் இத்தனை வருடங்களாய் இத்தனை நாட்களாய் நம்மை அற்புதமாய் வழிநடத்தி வந்த தேவனை நீங்களும் நானும் இந்த நாளிலே அவருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றியை செலுத்துவோமா? தகப்பனே, என்னையும் என் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தகப்பனையும் தாயையும் உறவினர்களையும் உடன் பிறந்தவர்களையும் நீர் வழிநடத்தி வந்தீங்களே அப்பா, உமக்கு நன்றி தகப்பனே. ஆம் ஆண்டவரே, தகுதியற்ற எங்களுக்கு நீர் எங்களுக்கு பாராட்டும் உம்முடைய தயவிற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய கிருபை இல்லை என்றால் நாங்கள் இம்மட்டும் வாழ்ந்திருக்க முடியாது தகப்பனே. இந்த புதிய வருடத்திலும் கூட 2வது மாதத்தின் தகப்பனே 27வது நாளில் கூட நாங்கள் கால் வைக்க முடியாய் கூட நீர் பாராட்டின கிருபைக்கு நன்றி என்று சொல்லுவோமா? ஆம், கர்த்தர் பாராட்டுகிற கிருபைக்காகவும் தயவிற்காகவும் ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு நன்றியை செலுத்த வேண்டும். நம்முடைய தகுதிகளோ, நம்முடைய திறமைகளோ, நம்முடைய தாளந்துகளோ, நம்முடைய பதவிகளோ ஒன்றுமே அதற்கு ஈடில்லை. நம்முடைய தகுதிகளால் நீங்களும் நானும் இம்மட்டமாய் வாழ்ந்திருக்க முடியாது. நம்முடைய தாளந்துகளால் முடியாது, நம்முடைய திறமைகளாலும் முடியாது, நம்முடைய பலத்தாலும் முடியாதது.
தேவனுடைய கிருபை மாத்திரமே உங்கள் ஒவ்வொருவரையும் என்னையும் இம்மட்டுமாய் காத்தது, இம்மட்டுமாய் வழிநடத்தினது, இம்மட்டுமாய் போஷித்தது. இனிமேலும் அந்த கிருபை உங்களையும் என்னையும் நிச்சயமாய் வழிநடத்தும், தாங்கும். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் இம்மட்டுமாய் எங்களை வழிநடத்தினதற்கு, இம்மட்டுமாய் எங்களை நடத்தி வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம் அப்பா, எங்கள் குடும்பங்கள் எம்மாத்திரம் தகப்பனே. இனிமேலும் எங்களை நீ தொடர்ந்து வழிநடத்த போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு நன்றி ஏறெடுக்கிறோம். உம்முடைய கிருபை கரத்துக்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.